நல்லூர் பிரதேச சபையை தமிழ் மக்கள் கூட்டணியும் இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்து ஆட்சி செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நேற்றைய தினம் இரு கட்சிகளினதும் பிரதிநிதிகள் கைச்சாத்திட்டுள்ளனர். வட கிழக்கு மாகாணங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமக்கு பெரும்பான்மை கிட்டாத சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுடன் ஒன்று பேச்சுவார்த்தை நடாத்தி வருகின்றன. அதன்படி நல்லூர் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி 7 ஆசனங்களையும் தமிழ் மக்கள் கூட்டணி 6 ஆசனங்களையும் பெற்றிருக்கும் நிலையில் அச்சபையில் அவ்விரு கட்சிகளும் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நேற்று கொழும்பில் உள்ள CV விக்னேஸ்வரனின் இல்லத்தில் வைத்து தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாயகம் CV விக்னேஸ்வரனும் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனும் மேற்படி இணக்கப்பாடு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினர் தவச்செல்வன் சிட்பரனும் அங்கு பிரசன்னமாகியிருந்தார். இந்த விடயம் உட்பட பல்வேறு முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். வீரகேசரியின் கர்ச்சனை இப்பொழுது உங்கள் தொலைபேசியிலும்.